தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படும் பொங்கல் திருநாள் தமிழ் மக்களின் பாரம்பரிய திருவிழா ஆகும். இது தமிழ் மக்களின் பாரம்பரியத்தோடு விவசாயத்துடனும் தொடர்புடையதாக இருக்கிறது. இதை அறுவடை திருவிழா என்றும் கூறுவார்கள். இந்த பொங்கல் திருநாள் தமிழ் மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், கலை, வீரம் மற்றும் தெய்வீக நம்பிக்கையும் எடுத்து காட்டுவதாக இருக்கிறது. இது இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க பொங்கல் திருநாள் 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி, இரண்டாம் நாள் சூரியனுக்கான பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல் என்று 4 நாட்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சிறப்புமிக்க மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலுமே போகி பண்டிகையின் நோக்கமாகும். போகியன்று வீடுகளை சுத்தப்படுத்தி வெள்ளை அடித்து வாசலில் புதிதாக அறுவடை செய்த அரிசியிலிருந்து மாவெடுத்து அதில் கோலம் போட்டு சாணியில் பிள்ளையார் வைத்து அதில் பூசணி பூவையும் வைப்பார்கள். அதன் பின் காப்பு கட்டுதல் என்ற ஒரு நிகழ்ச்சியும் நடக்கும். காப்பு கட்டுதல் என்பது வீடுகளை சுத்தப்படுத்திய பின்பு வீட்டை சுற்றிலும் வேப்பிலை, ஆவாரம் பூ, பீலைச்செடி இது மூன்றையும் சேர்த்து சொருகி வைப்பார்கள். இதே போல வயல்வெளிகளிலும் காப்பு கட்டுதல் நடைபெறும். இதில் ஆன்மீகத்தோடு சேர்ந்து அறிவியலும் இருக்கிறது. வேப்பிலை கிருமி நாசினியாகவும், ஆவாரம் பூ சூட்டை தணிக்கவும், பீலைச்செடி நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கிறது. இந்த போகி பண்டிகை இந்திரனுக்காக நடத்தப்படுகிறது. இந்திரனுக்கு போகி என்று மற்றொரு பெயரும் உண்டு. விவசாயம் செழித்து அறுவடை முடிந்ததற்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் அடுத்த முறையும் விவசாயம் செழிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தும் இந்திரனுக்காக இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இரண்டாம் நாள் விவசாயம் செழிப்பதற்கு காரணமான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் புதிதாக அறுவடை செய்த அரிசியில் பொங்கல் வைத்தும் சர்க்கரை, வெல்லம், நெய் இதையெல்லாம் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்தும் சூரியனுக்கு படைத்து அவருக்கு நன்றி செலுத்துவார்கள். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். இதில் விவசாயத்திற்கு உதவி செய்த மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மாடுகளுக்கும் மற்றும் வீடுகளில் உள்ள கால்நடைகள் அனைத்திற்கும் குளிப்பாட்டி அதன் கொம்புகளுக்கு வர்ணம் அடித்து மாலை அணிவித்து அலங்காரம் செய்வார்கள். விவசாயத்திற்கு பயன்படும் கருவிகளான ஏர், கலப்பை, மண்வெட்டி முதலானவற்றையும் சுத்தம் செய்து பொட்டு வைத்து அதையும் வணங்குவார்கள். மாடுகளையும் மற்ற கால்நடைகளையும் கடவுளாகவும் தன் வீடுகளில் ஒருவராகவும் பாவித்து பொங்கலை அவைகளுக்கும் ஊட்டி மகிழ்வார்கள். அதன் பின் சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் தனித்தனியாக விளையாட்டு போட்டிகள் முதலானவை நடைபெறும். அதில் மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு முதலான வீர விளையாட்டுகளும் அடங்கியிருக்கும்.
நான்காம் நாள் காணும் பொங்கல். அன்று உறவினர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றாக சமைத்து பொதுவெளியில் அமர்ந்து விருந்து உண்டு கொண்டாடி மகிழ்வார்கள். இத்தகைய பண்டிகைகள்தான் உறவுகளை இணைக்கும் பாலமாக இருக்கிறது. நம்முடைய பண்டிகைகளை கூர்ந்து கவனித்தால் அதில் ஆன்மீகத்தோடு அறிவியலும் கலந்திருக்கும். இது தமிழர் பண்டிகை மட்டும் அல்லாது இந்தியாவின் பல மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் வழிபடும் முறை ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதோடு தமிழர்கள் குடியேறியிருக்கும் வெளிநாடுகளிலும் கூட தமிழர் திருநாளான இந்த பொங்கல் திருநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோடு இந்த தை முதல் தேதியில் இருந்துதான் சூரியன் தன்னுடைய பாதையை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திருப்புகிறார். இதை மகர சங்கராந்தி என்று கூறுவார்கள். இத்தகைய சிறப்புமிக்க பொங்கல் திருநாளை பற்றி இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு தமிழின் பெருமையையும் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும். பொங்கலோடு சேர்த்து நம் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வீரத்தையும் கொண்டாடுவோம்.